வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே வஞ்சி நகரம் தேத்தாம்பட்டியில் கிராம மாடுபிடி வீரர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் பதினைந்து காளைகள் மற்றும் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். போட்டித் திடலில் ஒன்பது பேர் கொண்ட மாடுபிடி வீரர்கள் வடத்தில் கட்டப்பட்ட காளையை குறிப்பிட்ட நேரத்திற்குள் ஆர்வமுடன் பிடித்து உற்சாகமடைந்தனர். காளைகள் முட்டியதில் ஐந்துக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. வெற்றி பெற்ற காளைகளின் உரிமையாளர்கள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு ஏராளமான பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? புகழ் மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, வாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்கள் வெற்றி பெற்றார். மாட்டை விட்டு தம்பி.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக.
பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பாத்திரம் பரிசு அப்ப இங்க சலசலன்னு இருந்தீங்கன்னா அஞ்சரை பார்க்கணும்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த துண்டு போடுறது.
மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை சார்பில் குழந்தை பருவ புற்றுநோய் விழிப்புணர்வு மாரத்தான் நடைபெற்றது. இதில் புற்றுநோயிலிருந்து முற்றிலும் மீண்ட குழந்தைகள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்ற சாம்பியன்ஸ் மாரத்தான் நிகழ்ச்சியை கலெக்டர் சங்கீதா மற்றும் மருத்துவமனை நிர்வாகி காமினி குருசங்கர் துவக்கி வைத்தனர். எல்காட் ஐடி பூங்காவில் தொடங்கிய மாரத்தான் மீனாட்சி மிஷன் மருத்துவமனை வரை நடைபெற்றது. புற்றுநோய் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
கிட்ஸ் வித் கேன்சர் வந்து கம்ப்ளீட்லி கியூரபிள் அப்படிங்கிறதுக்கு ஒரு எதிர் எடுத்துக்காட்டு தான் இந்த மேரத்தானுங்க. இந்த மேரத்தான்ல வந்த கிட்ஸ் எல்லாருமே நம்ம கிட்ட ட்ரீட் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் ஆகி குணமடைஞ்சு இன்னைக்கு இவ்வளவு தூரம் மகிழ்ச்சியா நடந்து வராங்க அப்படின்னா Meenakshi hospital doctor Kasi Viswanathan and team முற்றிலும் ஒரு காரணம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கரையப்பட்டி கண்மாய் ஐயனார் கோயில் புரவையெடுப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவையொட்டி மாட்டு வண்டி பந்தயம் நடந்தது. இதில் நூற்று பதினாறு ஜோடி மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. பெரிய மாடு, நடு மாடு, சிறிய மாடு என மூன்று பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றன. போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மாட்டு வண்டிகள் சாலையில் சீறி பாய்ந்து ஒன்றை ஒன்று முந்தி சென்ற காட்சி பார்வையாளர்களை பரவசப்படுத்தியது.
மதுரை அனுப்பானடி வேலம்மாள் வித்யாலயா பள்ளியில் நிலையான வளர்ச்சி இலக்குகள் பற்றிய விழிப்புணர்வு கருத்தரங்கு நடந்தது. பள்ளி முதல்வர் பாலமுருகன் முன்னிலை வகித்தார். நிலையான வளர்ச்சி இலக்குகள் பற்றி மதுரை அமெரிக்கன் கல்லூரி விலங்கியல் துறை உதவி பேராசிரியர் ராஜேஷ் மாணவர்களிடம் கலந்துரையாடினார். அவர் பேசுகையில், ஐக்கிய நாடுகளின் நிலையான வளர்ச்சி இலக்குகள் என்பது நூற்று அறுபத்தி ஒன்பது இலக்குகளை கொண்டதாகும். இவற்றை ஐக்கிய நாடுகள் சபையின் நூற்று தொண்ணூத்தி ஒரு உறுப்பு நாடுகளும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் அடைய முயற்சி செய்ய ஒப்புக்கொண்டுள்ளன. சுகாதாரம், கல்வி மற்றும் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதில் இலக்குகள் கவனம் செலுத்துகின்றன. காலநிலை மாற்றத்தை சமாளிப்பதற்கும் கடல்களை பாதுகாப்பதற்கும் அதிக கவனம் செலுத்துகிறது என்றார். மேலும் மாணவர்களின் சந்தேகங்களுக்கு விளக்கமளித்தார். கருத்தரங்கில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டு நிலையான வளர்ச்சி இலக்குகள் பற்றி உறுதிமொழியேற்றனர்.
That is the facility, I, uh, cell phone facility இருக்கும். Okay, and affordable. காசு எல்லாருக்கும் வாங்கணும், ரிலையபிலிட்டி இருக்கணும், sustainable for long use as well as the modern energy for all. இந்த எனர்ஜியில இன்னொரு ப்ராப்ளம் என்ன பண்றோம்னா, நம்ம டிவியை எப்படி ஆஃப் பண்றோம்? ரிமோட்ல தான் ஆஃப் பண்றோம். We never switch off. மிக்சியும் அதே மாதிரி மேல ஆஃப் பண்றது இல்லை, ரைட்? எல்லாமே என்ன பண்றோம்? We never switch off the switch, remote control. ஒரு டிராப், அந்த ஒரு டிராப் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஒரு வாளியில நம்ம பிடிச்சோம்னா it comes around more than ten liters a day. A drop of water leakage in one day. Imagine பத்து லிட்டர் வேஸ்ட் ஆகுது. அப்ப நம்ம வீட்டுல வந்து பத்து டேங்க்ல வந்து லீக்கேஜ் ஆச்சுன்னா ten into ten hundred litre. So knowingly we are wasting hundred litre of water in a single house. Imagine.
Rotary மாவட்டம் மூன்றாயிரத்து இருநூற்று ஒன்று மற்றும் பதினெட்டு ரோட்டரி சங்கங்கள் இணைந்து முப்பது முதல் நாற்பது இளம் வயது மாரடைப்பு பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு பல்ஸ் ஹார்டத்தான் கோவையில் நடைபெற்றது. இதுகுறித்து ரோட்டரி கிளப் இளைஞர்கள் பிரிவு மாவட்ட தலைவர் ரோட்டேரியன் காட்வின் மரியா விஸ்வாசம் கூறுகையில், இளம் வயது மாரடைப்பு உயிரிழப்பு அதிகரித்து வருகிறது. இதனை தடுக்கவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் ரோட்டரி மாவட்டம் மூன்றாயிரத்து இருநூற்று ஒன்று மற்றும் பதினெட்டு ரோட்டரி சங்கங்கள், எஸ்பிடி மருத்துவமனை மற்றும் கோவை மாவட்ட அத்லெட்டிக் அசோசியேஷன் ஆகியவை இணைந்து பல்ஸ் ஹார்டத்தான் ஓட்டத்தை கோவையில் நடத்தியது. கோவை ராம்நகர் எஸ்பிடி மருத்துவமனையில் இருந்து வ உ சி மைதானம் வரை ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த ஓட்டம் ஐந்து பிரிவுகளாக நடத்தப்பட்டது. முதலில் நடந்து செல்வது, மெதுவாக ஓடுவது, ஓட்டமாக ஓடுவது, பின்னர் மெதுவாக ஓடுவது, நடப்பது என ஐந்து விதமாக நடைபெற்றது. பல்ஸ் ஹார்டத்தான் ஓட்டத்தை ரோட்டரி மாவட்ட ஆளுநர் சுந்தர வடிவேலு துவக்கி வைத்தார். போலீஸ் துணை கமிஷனர் சரவணகுமார் முன்னிலை வகித்தார். இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த விழிப்புணர்வு ஓட்டத்தை முன்னிட்டு ஓவியப் போட்டி நடத்தப்பட்டது. இதில் மூன்றுக்கு ஐந்து மற்றும் ஆறுக்கு எட்டு என இரண்டு பிரிவுகளாக போட்டி நடைபெற்றன.
இதில் சிறந்த ஓவியங்களை வரைந்த மூன்று பேருக்கு பரிசுகளை சிறப்பு விருந்தினர்கள் வழங்கி பாராட்டினர் என்றார். எஸ்பிடி மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் டாக்டர் சுப்புராஜா, மருத்துவமனை சேர்மன் சுசீலா, ரோட்டரி சங்க இணை செயலாளர் சுப்பு, ஒருங்கிணைப்பாளர் பத்மகுமார், மாவட்ட அத்லெட்டிக் அசோசியேஷன் தலைவர் ஸ்ரீனிவாசன் உட்பட பலர் பங்கேற்றனர். அனைவருக்கும் சான்றுகள் வழங்கப்பட்டன. கேரளா சைக்கிளிங் அசோசியேஷன் சார்பாக கேலோ இந்தியா பெண்களுக்கான சைக்கிளிங் போட்டி கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து போட்டியாளர்கள் பங்கேற்றனர். சப் ஜூனியர், ஜூனியர், எலைட் உள்ளிட்ட பிரிவுகளில் போட்டி நடத்தப்பட்டன. தமிழகம் சார்பாக கோவை ஆசிரம்பள்ளி மாணவி ஹர்ஷினி கலந்து கொண்டு கெரின், ஸ்பிரிண்ட் ஆகிய பிரிவில் தலா ஒரு தங்கம், டைம் ட்ரையல் மற்றும் பர்சியூட் பிரிவில் தலா ஒரு வெள்ளி வென்றார். இதுகுறித்து ஹர்ஷினி கூறுகையில், ஆறு வருடமாக சைக்கிள் பயிற்சி பெற்று வருகிறேன். தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் பதக்கம் வென்று வருகிறேன். அடுத்து வரும் ஒலிம்பிக் போட்டிக்காக சிறப்பு பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறேன். தமிழக அரசு பரிசு வழங்கியது. கேலோ இந்தியாவின் தமிழக கேப்டனாக இருக்கிறேன். தற்போது நடைபெற்ற போட்டியின் வெற்றியை அடுத்து டெல்லி இந்திரா காந்தி ஸ்டேடியத்தில் வரும் ஜனவரியில் நடக்கும் தேசிய அளவிலான போட்டியில் தமிழகம் சார்பில் பங்கேற்க உள்ளேன் என்றார். பூம்புகார் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த செல்லதுரை, சக்திவேல் மற்றும் செல்வம் ஆகியோருக்கு சொந்தமான நான்கு ஃபைபர் படகில் கடந்த இருபதாம் தேதி நாற்பத்தி மூன்று மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இதில் சக்திவேல், செல்வம் ஆகியோருக்கு சொந்தமான இரண்டு ஃபைபர் படகுகள் பதிவு செய்யப்படாதவை என கூறப்படுகிறது. இதையடுத்து இலங்கை கடற்படையினர் இரண்டு படகுகளை பறிமுதல் செய்து இருபத்தி ஒரு பூம்புகார் மீனவர்கள், மூன்று சின்னமேடு மீனவர்கள் மற்றும் பதிமூன்று சந்திரபாடி மீனவர்கள் என மொத்தம் முப்பத்தி ஏழு மீனவர்களை கைது செய்து இலங்கை கொண்டு சென்றனர். அதில் ஆறு மீனவர்கள் தப்பி பூம்புகார் துறைமுகம் வந்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க கோரி பூம்புகார் மீனவர்கள் இன்று முதல் கால வரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். பூம்புகார் துறைமுகத்தில் இருந்த நூறு விசை படகுகள், ஐநூறுக்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டன. புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தில் நடந்த இலக்கிய விழாவில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்றார். அவரை முதல்வர் ரங்கசாமி, தலைமை செயலர் சரத் சௌஹான், கவர்னரின் செயலர் நெடுஞ்செழியன், சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் எம் எல் ஏக்கள் வரவேற்றனர். தொடர்ந்து கவர்னர் கைலாஷ்நாதனை கவர்னர் மாளிகையில் சந்தித்து பேசினார்.
கரூர் மாவட்டம் தென்னிலை கார்வழி இடையே எட்டு கிலோமீட்டர் தார் சாலை உள்ளது. இந்த தார் சாலை அமைந்திருக்கும் பகுதியில் ஐந்துக்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் உள்ளன. கனரக வாகன போக்குவரத்தால் சாலை சேதமடைந்து விட்டது. பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக சாலையை சீர் செய்யவில்லை. இதனால் பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மற்றும் மாணவர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். சாலையை புதிதாக அமைக்க கோரி கலெக்டர், ஊராட்சி ஒன்றிய நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை. இதனை கண்டித்தும் உடனே சாலையை அமைக்க வலியுறுத்தியும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் பத்தாவது நாளாக தொடர் காத்திருப்பு மற்றும் உண்ணாவிரத போராட்டம் நடக்கிறது. இன்று நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் ஆடு மாடுகளுடன் குடியேறும் போராட்டம் நடத்தினர்.
கரூர் மாவட்டம் தென்னிலையிலிருந்து கார்வழி வரை செல்லக்கூடிய ஊராட்சி ஒன்றியத்துக்கு சொந்தமான தார் சாலை இருக்கிறது. இந்த சாலை அமைக்கப்பட்டு பத்து ஆண்டுகளுக்கு மேலாகிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த சாலை மிக கடுமையாக சேதமடைந்திருக்கிறது. காரணம் என்னன்னா, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஐந்துக்கும் மேற்பட்ட குவாரிகள், கிரஷர்கள் தொடர்ச்சியாக இந்த சாலையை பயன்படுத்துவதால் இந்த பகுதியில பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கிறது. இந்த சாலை தான் அந்த அனைத்து கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் தென்னிலை செல்வதற்கும் ஈரோடு மாவட்டத்தை இணைக்கக்கூடிய மிக முக்கியமான சாலை. இந்த சாலை சீரமைத்து தரக்கோரி, புதிதாக அமைக்க கோரி தொடர்ச்சியாக பலமுறை மாவட்ட ஆட்சியரிடமும் ஊராட்சி ஒன்றியத்திலுமே புகார்களும் கோரிக்கை மனுக்களும் கொடுக்கப்பட்டு கொண்டிருந்த போதிலும் பல்வேறு இதோ இன்னைக்கு இன்னும் இரண்டு மாதத்தில் அமைத்து தருகிறோம், ஒரு மாதத்தில் அமைத்து தருகிறோம் என்று சொல்லி தொடர்ச்சியாக காலதாமதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வேறு வழியின்றி இந்த சாலை மரண சாலையாக மாறி போனதால உடனடியாக சாலை அமைத்து தரக்கோரி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் இந்த பகுதி பொதுமக்கள் சார்பில் இன்னைக்கு பத்தாவது நாளாக தொடர் காத்திருப்படம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பத்தாவது நாளில ஆடுகள், மாடுகள் கால்நடைகளோடு பந்தலிலே விவசாயிகள் குடியேறி இருக்கிறார்கள். எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த பகுதியில டிஸ்ட்ரிக்ட் மினரல் ஃபண்ட், மாவட்ட கனிம வள அறக்கட்டளையில் ஏகப்பட்ட நிதி இருக்கு. அந்த நிதியின் மூலமாக உடனடியாக இந்த சாலை அமைத்து தருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இல்லைன்னா எந்த நடவடிக்கையும் எடுக்காத போது வேறு வழியின்றி நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்வதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா மேற்கு ஒன்றியம் சார்பில் உறுப்பினர்கள் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் துரைமுருகன் பங்கேற்றார்.
ஒரு நாளைக்கு அஞ்சு பஞ்சாயத்து, காலையிலிருந்து எட்டு மணிக்கு போனா ஒரு பஞ்சாயத்து, பத்து ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம், ஐந்து பத்து மணி நேரம். ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் நானே வருவேன், நானே உட்கார்ந்து பார்ப்பேன், வேலை செய்கிறவர்களை பார்ப்பேன், வேலை செய்யாதவர்களை அங்கேயே கட்டம் கட்டி விட்டு புது ஆளை நியமிப்பேன். என்று கேட்டால் கட்சி வளர்ச்சியில் எதிலே வேண்டுமானாலும் சலுகை காட்ட வேண்டும். ஆனால் கட்சி வளர்ச்சியில சலுகை காட்ட மாட்டேன்.
ஆகையினாலே அதில் நான் வேகமாக இருப்பேன். கட்சி நன்றாக இருக்கிறது. தளபதி அவர்கள் நான் தான் போட்ட கணக்கை விட அற்புதமாக கட்சி நடத்துகிறார். இது முடியுமா என்று நினைப்பேன். அது முடிந்து காட்டுவார். ஒன்றே வித்தியாசம், தலைவர் என்கிட்ட சொல்லுவார், ஒரு சொல்லாமே செய்து காட்டிட்டு எப்படி அப்படின்னு அப்படி சொல்லுவார்.